வணக்கம், welcome to Mr.review channel. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது நான் பார்த்த சினிமாவோ அல்லது தமிழ் சினிமா செய்திகளோ கிடையாது. உங்களுக்கே தெரியும், இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்துக்கிட்டோன்னா தமிழக வெற்றி கழகம் அந்த கட்சியோட மாநில மாநாடு ரெண்டாவது மாநாடு பார்த்தா நடந்துச்சு மதுரையில். அந்த மாநாட்டில் என்னென்ன பார்த்தா பரபரப்பாக பேசப்பட்டிருக்குது. அந்த மாநாட்டினால என்னென்ன வந்து பார்த்துக்கிட்டோன்னா சர்ச்சைகள் கிளம்பியிருக்கு அப்படிங்கிறத பற்றி நம்ம பேச போகிறோம். இந்த மாநாடு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்துக்கிட்டோன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து பார்த்துக்கிட்டோன்னா நாற்காலிகள் தரலை, நாற்காலி தர மறுத்துட்டாங்க. கான்ட்ராக்டர் கிட்ட காரங்க வந்து பார்த்துக்கிட்டோன்னா ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணி ப்ரெஷர் பண்ணி நாற்காலி தரக்கூடாதுன்னு சொன்னதுனால கேரளாலேருந்து பார்த்துக்கிட்டோன்னா நாற்காலிகள், அதாவது சேர்ஸ் வந்து பார்த்துக்கிட்டோன்னா வந்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செய்தி. அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது அவங்களுக்கு தான் வெளிச்சம். பட் ஆனால் இந்த ஒரு ரீசனுக்காண்டி தமிழ்நாடு அரசு அப்படி பண்ணிருந்துச்சுன்னா அது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு கேவலமான செயல், மட்டமான செயல், ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா வருத்தம், கண்டனம் தெரிவிக்க வேண்டிய செயல். ஒருத்தன் கட்சி ஆரம்பிச்சிருக்கான், ஒரு நடிகர் வந்து கட்சியை ஆரம்பித்து முதல் வருஷம் வராப்படி அவர் என்ன வந்து பார்த்துக்கிட்டா அவரோட எதுவுமே நிரூபிக்கல. கட்சிக்கு அவருக்கு சொல்லப்போனால் அவருக்கு சின்ன கூட கிடையாது. அப்படிப்பட்டவருக்கு இது மாதிரி பண்ணக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு ஏன் வந்து பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சி பயப்படணும்? ஆளுங்கட்சியாவது எதிர்கட்சி ஏன் பயப்படணும்? அப்படி பயந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்சியை பார்த்து ஆளுங்கட்சியும் சரி எதிர்கட்சியும் சரி பயப்படுது அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி பயப்படுற மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா 50 வருஷமாக இப்போ தமிழ்நாட்டில் வந்து பார்த்துக்கிட்டா ரெண்டு மிகப்பெரிய கட்சிகள் இருக்குது. 50 வருஷமாக இருக்க கட்சி வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பயப்படலாமா அப்படிங்கிறது நான் ஒரே ஒரு கேள்வி. கட்சி அது விடுங்க, மீட்டிங் ஆரம்பிக்கும் போதே வந்து பார்த்துக்கிட்டா ஒரு சிங்கம் வந்து பார்த்துக்கிட்டா வேட்டையாட போச்சுன்னா அது வந்து பார்த்துக்கிட்டா செத்ததையோ உயிரற்றதையோ அதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டா இது பண்ணாது. தன்னை விட வளத்துலேயும் பலத்துலேயும் பெருசாக இருக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா வேட்டையாடி சாப்பிடும் அப்படின்ட்டு எடுத்த உடனே வந்து பார்த்தா நம்ம அண்ணன் சீமானை பார்த்தா தாக்கிட்டா. அப்படி பேரை சொல்லலை, மறைமுகமாக தாக்கியிருக்கா. அப்படி செத்ததை வந்து பார்த்துக்கிட்டு நாங்கள் வந்து பார்த்துக்கிட்டுனா என்றைக்குமே சாப்பிட மாட்டோம். நாங்கள் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு ஆளாகவே மதிக்காத ஒரு ஆளை வந்து பார்த்தா பேச மாட்டோம், வைக்க மாட்டோம். தமிழ்நாட்டில் 2 சிஎம் எலெக்ஷன் சந்திச்சிருக்குது. 2 சிஎம் எலெக்ஷன் சந்திச்சிருந்தும் அந்த கட்சியால் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு 13-12% தான் வாக்குகள் வாங்க முடியிருக்குது. அப்படின்னா அந்த கட்சி வந்து பார்த்தா செத்ததுக்கு சமம். அந்த அப்படிப்பட்ட கட்சியை நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டுக்கவே மாட்டோம். எங்களை கூட நிற்கிறதுக்கு அந்த கட்சிக்கு தகுதியே இல்லை அப்படிங்கிற மாதிரி பார்த்திங்கன்னா ஒரே போடா போட்டு முடிச்சுட்டா அப்படி நம்ம விஜய் சார். அடுத்தது வந்து பார்த்துக்கிட்டோன்னா டேரெக்டாகவே வந்து பார்த்துக்கிட்டோன்னா பிஜேபியை வந்து பார்த்துக்கிட்டோன்னா என்னோடய கொள்கை எதிரி, உங்களோட மோடினால் வந்து பார்த்துக்கிட்டோன்னா முஸ்லீம்களுக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா எந்த விதமான ஒரு இதுவுமே இல்லை, பாதுகாப்பே இல்லை. முஸ்லீம் தோழர்களுக்கு என்ன பாதுகாப்பு கொடுத்தீங்க நீங்கள்? கச்சத்தீவை மீட்டு கொடுங்க அப்படி மாதிரி பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காரு. அவர் வச்சுக்க ரெண்டு கோரிக்கை வந்து பார்த்தீங்கன்னா கச்சத்தீவை நீங்கள் மீட்டு கொடுங்க எங்களுக்கு, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீட்டுங்கிறது எங்களுக்கு நீட்டாகவே வேணாம், மடிக்கவே வேணாம், மொத்தமாக தொடச்சி போட்டுருங்க, எங்களுக்கு நீட் எக்ஸாமே வேணாம் அப்படின்ட்டு ரெண்டு கோரிக்கை வச்சுருக்கா அப்படி மத்தியில் ஆளும் பாஜகவுக்கு. எங்களோட கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பாஜகவையும் பிடிக்காது, தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கேயும் பிடிக்காது. அந்த ரெண்டு கட்சியும் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் அப்படின்ட்டு வன்மையாக சாடியிருக்கா அப்படி. அதே மாதிரி நம்ம ஏடிஎம்கே வந்து பார்த்துக்கிட்டோன்னா ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மீட்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே சொல்லாமல் இருந்தா அப்படி. ஏடிஎம்கே வந்து பார்த்தீங்கன்னா இது என்னடா இது, அதை பற்றி பேசவே இல்லையே, வைக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இதில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா நம்ம எம்ஜிஆர் சார் ஆரம்பித்த கட்சி, அவர் ஆரம்பித்த கட்சி எப்பேற்பட்ட தலைவர் உருவாகி இருக்குது. இன்றைக்கி அந்த கட்சி இந்த நிலைமையில் இருக்குது. அந்த கட்சி இப்படி நிலைமையில் இருக்கிறதுக்கு யார் காரணம்? அவங்கள அந்த கட்சியோட இருக்கிற தொண்டர்களையும் பார்த்தா இதெல்லாம் பார்த்து வருந்திருக்காங்க. அவங்களுக்கு அடுத்து யாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாக்களிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த ஏடிஎம்கேல இருக்கவங்களையும் வந்து பார்த்துக்கிட்டா தான் பக்கம் லைட்டாக திருப்பின மாதிரி ஒரு எண்ணம். இது வந்து பார்த்தீங்கன்னா போகிற போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா சாடாமல் லைட்டாக மட்டும் சீண்டிட்டு போயிருக்கா அப்படி. அங்கே கட்சியில் இருக்க தொண்டர்களையும் பார்த்துக்கிட்டா அந்த தலைமை செயலெல்லாம் பிடிக்காமல் மன விரக்தியில் இருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் மன விரக்தியில் அடைய வேணாம், நான் வந்திருக்கேன், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓட்டு போடுங்க அப்படி மாதிரி இன்டேரக்டாக வந்து பார்த்தா ஓட்டு கேட்டிருக்கா அப்படி. இதை வந்து பார்த்தீங்கன்னா சூசகமாக சொல்லணும்னா நயவஞ்சக பூஜை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நயவஞ்சகமாக பார்த்தா லைட்டாக இழந்து பேசியிருக்கா அப்படி, ஓட்டும் கேட்டிருக்கா அப்படி. கழுவுற மீன் நழுவுற மீனுங்கிற மாதிரி லைட்டாக தூத்துற மாதிரி தூத்தி ஓட்டு கேட்டிருக்கா அப்படிங்கிறது தெளிவாகவே தெரியுது, அப்பட்டமாகவே தெரியுது. அடுத்து வந்து பார்த்துக்கிட்டோன்னா நம்ம டிஎம்கே ஸ்டார் தான், டிஎம்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா வன்மையாக கண்டிச்சிருக்கா அப்படி. மு.க. ஸ்டாலின் சாரை வந்து பார்த்துக்கிட்டோன்னா அங்கிள் அங்கிள்னு வந்து பார்த்தீங்கன்னா பங்கமாக கலாய்ச்சிருக்கா அப்படி. எல்லாருமே தன்னை அப்பா அப்பான்னு கூப்பிட்றாங்க அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அப்பா செயலாக அறிமுகப்படுத்தினார் நம்ம சிஎம் சார். பட் ஆனால் அவர் வந்து பார்த்துக்கிட்டா நீங்கள் இப்போ சிஎம்மாக இருக்கிறதுல தமிழ்நாட்டுக்கு என்ன ஒரு இது இருக்குது, தமிழ்நாட்டில் பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு இருக்கா, சட்ட ஒழுங்கு கரெக்டாக இருக்கா, வேலைக்கு போய்ட்டு வரவங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனை இருக்கா, இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்கா, அதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படி மாதிரி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கேள்விகள் அடுக்கியிருந்தாலும் சட்ட ஒழுங்கு எங்கே நிறையா இருக்குது. ஒரு கட்சி ஆரம்பிக்கிறனாலே வந்து பார்த்துக்கிட்டா அந்த கட்சிக்கே நீ வந்து பார்த்தா ஒரு இது தர மாட்டேங்கிறீங்களே, சட்ட ஒழுங்கு நிறைய இருக்குது, பெண்களுக்கு இங்கே பாதுகாப்பு இருக்குன்னு அடுக்கடுக்கு அடுக்கடுக்கு அடிக்கிட்டே போகிறா அப்படி. சிஎம் சாரை டேரெக்டாகவே வந்து பார்த்துக்கிட்டா விஜய் சாரை பார்த்துக்கிட்டா சாடி இருக்கா அப்படி. எங்களுக்கு ஒரே எதிரி நீங்கள் மட்டும்தான், வேறு யாரும் எங்களுக்கு எதிரி கிடையாதுங்கிற மாதிரி டேரெக்டாகவே அட்டாக் பண்ணியிருக்கா அப்படி. அதை வந்து பார்த்துக்கிட்டா எல்லாருமே அப்பா அப்பாங்கிறத இவர் வந்து பார்த்தீங்கன்னா அங்கிள்னு சொல்லி ஒரே போட போட்டிருக்கா அப்படி. அது பார்க்கறதுக்கும் சரி இதுவும் சரி ஒரு மாதிரி இருந்தாலும் பட் ஓப்பனாகவே கலாய்ச்சிருக்கா அப்படிங்கிறத மட்டும் ரொம்ப தெளிவாக தெரியுது. பட் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேசலாமா அப்படிங்கிறது, ஒரு தமிழ்நாட்டோட முதல்வரை இப்படி பேசலாமா அப்படிங்கிறது கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. அதே மாதிரி மோடிஜியை வந்து பார்த்துக்கிட்டோன்னா தாமரை இலையில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா தண்ணியே ஒட்டாது, தமிழ்நாடு மக்கள் மட்டும் இப்படி ஒட்டுவாங்க அப்படின்னு கேட்டது சரியான கேள்வி. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி கவர்னர் நிற்கிறவங்க தமிழிசை மேடம், தாமரையை வந்து பார்த்துக்கிட்டா தண்ணியில் தான் மலருன்னு ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. மேடம், அவர் வந்து பார்த்துக்கிட்டா தாமரை எதில் மலருதுன்னு கேட்கல, தாமரை இலையில தண்ணி விட்டான்னு சொல்லியிருக்காரு மேடம். அவர் பேசுனதை கொஞ்சம் தெளிவாக கேளுங்க மேடம். தெளிவாக கேட்கலன்னா 34 நிமிஷமும் என்னமோ பேசியிருக்கா அப்படிங்க. அந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பில் அவைலபிளாக தான் இருக்குது. அந்த வீடியோவை மேடத்துக்கு அனுப்பி கொஞ்சம் பார்க்க சொல்லுங்கள். தாமரை இலையில தண்ணி ஒட்டாது, தமிழ்நாடு மக்கள் எப்படி ஒட்டுவாங்க அப்படின்னு கேட்டிருக்கா. அப்படி அதை தெளிவாக பார்க்கல போல். அதே மாதிரி அண்ணாமலை சார் வந்து பார்த்துக்கிட்டோன்னா 50 வருஷமாக எங்கே போயிருந்தா அப்படி? இப்போ 50 வருஷத்துல தான் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலுக்கு வரணும்னா நீங்கள் எங்கே சார் போயிருந்தீங்க? தெரியாம நீங்கள் எங்கே போயிருந்தீங்க? உங்களுக்கு வயசு 40 பக்கம் இருக்கும்ல சார். நீங்கள் மட்டும் வந்து பார்த்துக்கிட்டோன்னா காலேஜ் முடிச்சு நல்ல ஒரு ஐபிஎஸ் வேலை பார்த்து நம்ம கேரளா கர்நாடகா கவர்மெண்ட்டில் இப்போ நல்ல வேலை பார்த்து கவர்மெண்ட்டில் கர்நாடகா பக்கம் நல்ல பேர் வாங்கியிருக்கீங்களே, நீங்கள் அங்கேயே நிற்க வேண்டியதானே, எதுக்கு தமிழ்நாட்டுக்கு வந்தீங்க? அங்கேயே ஒரு நல்ல பேர் வாங்கிட்டு உங்களுக்கு நல்ல பேர் இருக்கிறனால அங்கேயே நின்று நல்ல பேர் வாங்கி சம்பாதிச்சிக்கலாம்ல. அங்கேயே வந்து பார்த்தா நல்ல பேர் சம்பாரிச்சதுனால அங்கேயே நின்னீங்கன்னா ஒரு எம்பி சீட்டோ ஏதாவது சீட்டு உங்களுக்கு கிடச்சிருக்கும்ல, எதுக்கு நீங்கள் தமிழ்நாட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு விஜய் தொண்டர்கள் கேட்டுகிட்டு இருக்காங்க. ஏன்னா கேட்குற மட்டும் நம்ம சொல்ல முடியும். நம்ம எந்த கட்சிக்கு ஆதரவு கிடையாதுங்க. நமக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா எந்த கட்சி நல்லது பண்ணுன்னு தோணுதோ அதுக்கு தான் ஓட்டு போடுவோம். அதனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கேவோ ஏடிஎம்கேவோ டிவிகேவோ நாம் தமிழோ அந்த மாதிரி எந்த கட்சியுமே கிடையாது. எந்த கட்சி தமிழ்நாட்டுக்கு மக்களுக்கு நல்லது பண்ணும் அப்படின்னு என் மனசுக்கு அந்த டைமில் தோணுதோ அந்த கட்சிக்கு தான் நான் வந்து பார்த்தா ஓட்டு போடுவேன். ஸோ அதனால் அதுக்கு இதுக்கு நான் பாரபட்சமெல்லாம் பார்க்கவே இல்லை. அடுத்து வந்து பார்த்துக்கிட்டோன்னா இந்த வந்து மதுரை மண், மதுரைன்னு சொன்னாலே எனக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா கேப்டன் விஜயகாந்த் சார் ஞாபகம் வர அப்படி. எம்ஜிஆர் சார் கூட நான் வந்து பார்த்தீங்கன்னா வாழாமல் போயிட்டேன், எம்ஜிஆர் கூட பழகுற வாய்ப்பு கிடைக்கல. ஆனால் அதே தோரணையில் அதே மாதிரி மக்கள் மேலே அன்பு கொண்ட ஒரு நல்ல உள்ளத்து கூட எனக்கு வந்து பார்த்தா பழகுற வாய்ப்புகள் கிடச்சிது. அவர் நான் நினைக்கும் போதெல்லாம் எனக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா அவர் அண்ணனாக இருக்கா அப்படி, அவரோட அண்ணன் மதுரை நினச்சாவே எங்கள் அண்ணன் தான் வருன்ட்டு விஜயகாந்த் சார் வந்து பார்த்துக்கிட்டோன்னா புகழ்ந்துருக்கா அப்படி. அது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வரவேற்கத்தக்கது தான். ஏன்னா ஒரு கட்சிக்கு ஒரு ஊருக்கு வரும்போது எதிர்கட்சியாகவே இருந்தாலும் அந்த கட்சியில் இருக்கிற நல்லவரை பற்றி புகழ்ந்தது வந்து பார்த்துக்கிட்டோன்னா அருமையாக இருந்துச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா தேமுதிக ரசிகர்களையும் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஆதரவாளர்களையும் லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா கொக்கி போகிற மாதிரி தான் போட்டிருக்கா அப்படி. அது வருமா அப்படிங்கிறது தெரியல. பட் ஆனால் எதிர்பார்த்த விஷயங்கள் நிறைய பேசவே இல்லை. ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு போயிட்டாவே தவிர எதிர்பார்த்த விஷயங்கள் பற்றி நிறைய பேசவே இல்லை. இப்போ இந்த அஜித்குமார் மரணம், அதே மாதிரி இப்போ இந்த தூத்துக்குடியா அங்கே ஒரு கேஸ் நடந்துச்சு, அதை பற்றி பேசவே இல்லை. அஜித்குமார் மரணம் இந்த மாதிரி துப்புரவு தொழிலாளர்கள் பற்றியும் பேசவே இல்லை. இதெல்லாம் பேசியிருந்தாருன்னா இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா பங்கமாக இருந்திருக்கும், நல்லா இருந்திருக்கும். பட் ஆனால் அதெல்லாம் ஏன் பேசாமல் போனார் அப்படிங்கிறது அவருக்கு தான் வெளிச்சம். பட் பேசியிருந்தாருன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய புரட்சியாக இருந்திருக்கும். அதை வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சார் பேசாமல் போனது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. அதே மாதிரி அவர் சொல்கிறத வந்து பார்த்துக்கிட்டோன்னா நான் வந்து பார்த்துக்கிட்டோன்னா சில பேர் வந்து பார்த்துக்கிட்டோன்னா இனிமேல் தான் போகணும் வீட்டுக்கு, நான் உங்கள் வீட்டுக்கு போயிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா கட்சியை ஆரம்பிச்சிருக்கேன் அப்படிங்கிறது. நான் வந்து பார்த்துக்கிட்டா ஒரு 30 வருஷமாக தமிழ் சினிமாவில் இருக்கேன். நான் வந்து பார்த்தேன் நேற்றுக்கு இன்றைக்கி வந்து பார்த்தா தெரிஞ்ச முகம் கிடையாது, 30 வருஷமாக உங்களுக்கு தெரிஞ்ச முகம். இந்த முகம் தான் வந்து பார்த்துக்கிட்டா எல்லா தொகுதியிலும் நிற்குது அப்படின்ட்டு நினச்சிக்கிட்டு டிவிக்கு ஓட்டு போடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டது வந்து பார்த்துக்கிட்டோன்னா அது நல்லா இருந்துச்சு. மதுரை கிழக்கு வேட்பாளர்னு நான் கட்சியோட இந்த தொகுதியில் யார் போட்டியிட போகிறாங்க அப்படின்ட்டு அறிவிக்க போகிறேன்ட்டு வந்து பார்த்துக்கிட்டோன்னா கிழக்கு வடக்கு அந்த ஒரு திருமங்கலம் உசிலம்பட்டி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஊருமே வந்து பார்த்தீங்கன்னா விஜய்னு சொன்னது எல்லாத்துக்குமே இதாக இருந்துச்சு. என்னடா அது அப்படின்ட்டு. அப்புறம் எல்லா தொகுதியும் இல்லை, 210 தொகுதியில் நான் தான் போட்டிடுறேன், இந்த முகம் தான் போட்டிடுன்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் ஓட்டு போடுங்க அப்படின்னு கேட்டது இந்த முகம் தான் உங்களுக்கு தெரிஞ்ச முகமாக இருக்குது. ஸோ அதனால் இந்த முகத்தை நம்பி நீங்கள் ஓட்டு போடுங்க அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்டது, ஓட்டு கேட்டது நல்லா இருக்குங்க. அதே மாதிரி அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரோட் ஷோ நடக்க போகிறோம், பூத் கமிட்டி நடக்க போகிறோம், தெருமுனை கூட்டம் நடக்க போகிறோம் அப்படின்ட்டு அவர் ஓப்பனாக சொல்லியிருக்க. அப்படி எந்த டேட்டில் வர போகிறதுன்னு சொல்லலை. பட் ஆனால் அடுத்தடுத்து பார்த்தா டேரெக்டாக நான் மக்கள் கூட வந்து பார்த்தா பயணிக்க போகிறேன் அப்படிங்கிறத சொல்லிட்டா. அப்படி மேக்ஸிமம் செப்டம்பர் 15 தேதிக்கு மேலே பார்த்துக்கிட்டோன்னா அதுக்கான வேலைப்பாடுகள் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. செப்டம்பர் 15 பார்த்துக்கிட்டோன்னா அவர் டேரெக்டாக மக்களோட டேரெக்டாக சந்திக்கிற மாதிரியும் ப்ரெஸ்ஸை மீட் பண்ண சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா, அதையும் வந்து பார்த்துக்கிட்டு மீட் பண்ண வாய்ப்புகள் உண்டு. அப்புறம் ஒன்றே ஒன்று சொன்னார் பாருங்கள், அவரே போயிட்டா அப்படி, அவரே கட்சி ஆரம்பிக்கல, அவரே வரல, இவர் வருவாரா அப்படின்னு கேட்டது போகிற போக்கில் நம்ம ரஜினிகாந்த் சாரையும் தாக்கின மாதிரியும், ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் மார்க்கெட் போனதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டோன்னா வேறு வழி இல்லாமல் அடைக்கலம் தேடி தான் வந்து பார்த்துக்கிட்டோன்னா அரசியலுக்கு வரல, கரியர் உச்சத்தில் வந்திருக்கேங்கிறது நம்ம கமலஹாசன் சாரையும் தாக்கின மாதிரி தான் இருந்துச்சு. பட் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கமலஹாசன் சார்ட்ட கேள்வி கேட்டபோது ஏங்க அவர் வந்து பார்த்து யார் பேரையும் குறிப்பிட்டு சொல்லவே இல்லைங்க அப்படிங்கும்போது நான் வந்து பார்த்துக்கிட்டேன்னா ஊர் பேர் அட்ரஸ்க்கு வந்து பார்த்துக்கிட்டேன், அதுக்கு வந்து பார்த்து நான் வந்து பார்த்துக்கிட்டேன்னா முகவரி இல்லாத அட்ரஸ்க்கு விலாசம் இல்லாத ஒரு கடிதத்துக்கு நான் இதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறது அவரோட பெருந்தன்மை காட்டுது. இதான் வந்து பார்த்தீங்கன்னா நாகரிகம், இப்படி தான் இருக்கணும். பட் தமிழிசை சவுந்தரராஜன் வந்து பார்த்திங்கன்னா பேசுனதவே தெளிவாக கேட்காம அவங்க சொன்னது கொஞ்சம் காமெடியாக தான் இருக்குது. ஏன்னா அது அப்படி தான் இருக்குது. அதே மாதிரி விஜய் சாரோட பேச்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஏகப்பட்ட திமுக கட்சி வந்து பார்த்துக்க திமுக எம்எல்ஏக்கள் திமுக தரப்புலேருந்து பார்த்தா நிறையா வந்து பார்த்துக்கிட்டா சப்போர்ட் பண்ணாமல் ஆதரவாக இல்லாமல் அதாவது பார்த்தா அவங்களோட கண்டனத்தை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி எடப்பாடி சாரும் வந்து பார்த்துக்கிட்டா ஒரு இது சொல்லியிருக்கா, அப்படி என்ன பண்ண வராங்க அப்படிங்கிறது தெரியல. பட் ஆனால் அடுத்த வருஷம் 2026 அரசியலில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட போகிறது, மிகப்பெரிய வந்து பார்த்தா போட்டி ஏற்பட போகுதுங்கிறது இப்போ தெளிவாக தெரிஞ்சுக்கிச்சு. பாஜக கூட கூட்டணி இல்லாமல் யார் வந்தாலும் நாங்கள் வந்து பார்த்துக்கினா கூட்டணிக்கு ரெடி, கூட்டணிக்கு வரவங்க வர நாங்கள் போக மாட்டோம், வரவங்க வரலாம், வரவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குங்கிறத எங்களுக்கு நோக்கம் அப்படின்ட்டு இப்போயும் வந்து பார்த்தா கூட்டணிக்கு வரவங்க வரலாம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்காங்க. பட் யார் கூட்டணி வர போகிறாங்க அப்படிங்கிறது அடுத்த மாதம் தெரிஞ்சிடும். அடுத்த வருஷம் 2026 ஜனவரி பிப்ரவரியில் தெரிஞ்சிடும். அங்கே ஒரு 4 மாதம் இருக்குது, அதுக்குள்ளே என்ன ஏதுன்னு சொல்லிடுவாங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஜனவரி எண்டுக்குள்ளே அதோட கூட்டணிங்கிறதையும் சொல்லிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ஆனால் அவர் மட்டும் இல்லாமல் அந்த கூட்டத்தில் பேசின சில பேர் நல்லா பேசியிருந்தாங்க.
சில பேர் அவங்க பேர்லாம் தெரில, அவங்க பேசுனது எல்லாமே பார்த்தீங்கன்னா அசிங்கம்படியாக இருந்துச்சு. குட்டி ஸ்டோரி வந்து பார்த்துக்கிட்டா சொன்னார், அதுவும் வந்து பார்த்துக்கிட்டா அற்புதமாக இருந்துச்சு. குட்டி ஸ்டோரிங்கிறது தேவையான ஒன்று தான், அதை தெளிவாக ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொன்னது நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி இப்போ இருக்க கட்சிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதை பார்த்து தெரிஞ்சுக்கணும். வெளியூர்ந்து எங்கெங்கேயோ வந்து வந்திருக்காங்க மாநாட்டுக்கு. அப்படிங்கும்போது அவங்கள சீக்கிரமாக மீட்டிங் முடித்து அனுப்பிட்டோம்னா காலையில் 2 5 மணிக்கு 4 மணிக்கு போகிறவங்க ஒரு 2 மணிக்கு 1 மணிக்கு வீட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் நிம்மதியாக தூங்குவாங்க அப்படின்ட்டு நினச்சி அவர் பண்ணது பார்த்துக்கினா வரவேற்கத்தக்கது. இதே மாதிரி எல்லா கட்சிகளும் பண்ணணும் அப்படிங்கிறது என்னோடய தனிப்பட்ட கருத்து. பட் இது என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத மற்ற கட்சிகளை பார்ப்போம். உங்களுக்கு இதே மாதிரி அரசியல் சம்மந்தப்பட்ட செய்திகளும் விளையாட்டுகள் சம்மந்தப்பட்ட செய்திகளும் அப்பப்போ நம்ம சேனலில் வரும். ஆனால் ரெகுலராக தொடர்ந்து தமிழ் சினிமா செய்திகள், நான் பார்த்த படங்கள் டாபிக் கேட்கல, மூவிஸும் ரிவ்யூ செய்யப்படும். இந்த மாதிரி கண்டென்ட் உங்களுக்கு ரெகுலராக வேணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் பத்தாது, நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோஸை முழுவதும் பாருங்கள். முழுசாக பார்த்தா மட்டும் பத்தாது, 4 பேர்த்துக்கு நீங்கள் சேனலை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் அளிக்கக்கூடிய லைக்கு, சப்ஸ்கிரைபு, முழு நீள வாட்சிங் டைமு தான் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய உத்வேகத்தை அளிக்கும். அதனால் வீடியோ பார்க்குற அனைவருமே முழுசாக வீடியோ பாருங்கள். முழுசாக வீடியோ பார்த்துட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு தமிழ் சினிமா செய்திகளையோ அல்லது நான் பார்த்த படங்கள் டாப்பிக்லையோ கண்டிப்பாக மீட் பண்ணாத. நன்றி, வணக்கம், thank you.